ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கிளிக் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, சிற்பங்கள் நிறைந்த ஒரு கோயிலை தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா விழுப்புரம் கல்லால் செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பாறைகளால் தான் சுற்றி இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு கல்லுக்கெல்லாம் அவங்க வச்சு அந்த காலத்துலேயே அவங்க கட்டியிருக்காங்க, ஏதோ ஒரு மதில் சுவர மாதிரி. அதை நம்ம பார்க்குறோம். நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். அந்த கோயிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே கல்லால் ஆன சிலைகள், அதாவது சிற்பங்கள் வந்து நிறையா இருக்குது. அதாவது நம்மளாம் கல் கிடச்சோம் அப்படின்னா துணி துவைக்கிறதுக்கும் வாசலில் படிக்கட்டு போடுறதுக்கும் உரலுக்கும் அப்படி தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிற்பக்கலையோடு இருந்திருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து இங்கே வந்து வணங்குறாங்க. அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து சிலைகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லா கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா யானைகள், குதிரைகள் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கழுதை, நாய், அது எல்லாத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து சிலை வச்சுருப்பாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இதில் நிறையா சிலைக்கு வந்து அந்த கொம்பு தலைலாம் இல்லாமல் இருக்குது. அது ஏன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து ஒரு சுற்றி பார்க்கறதுக்காக இந்த இடத்துக்கு வந்தோம். ஆனால் நல்லா இருந்தது. அந்த சிலைகள் அவங்க செதுக்கின விதம் எல்லாமே நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாய் சிலை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கழுத்தில் தலை இல்லாத சிலை. ஆனால் இதுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து பூஜை பண்ணிட்டு போகிறாங்க. அது தலை உண்மையாகவே இல்லையா, இல்லை யாராவது அதை உடச்சிட்டாங்க அப்படின்னு தெரியல. மேபி உடச்சிருக்கலான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் சிலையை பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஆனால் இங்கே நிறையா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அங்கே பார்த்திங்க அப்படின்னா ஒரு குட்டி நாய்க்கெலாம் சிலை வச்சுருக்காங்க. இது யார் சிலைன்னு சரியாக தெரியல. பட்டு ஆனால் அவங்க செதுக்கிற விதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்தது. அதுதான் நாங்கள், நானும் என்னோடய நண்பர் அவரும் வந்திருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா எல்லா இடமே பசுமையாக இருக்குது இந்த இடம். இந்த இடத்த சுற்றி நிறைய பேர் இங்கே வந்து பூஜைலாம் பண்ணிட்டு போகிறாங்க. நாங்கள் இப்போ தான் முதல் தடவை வரோம். இப்போது பாருங்கள், இப்போ வந்து நம்ம வரிசையாக ஒவ்வொரு சிலையாக பார்த்துட்டு போகலாம்.